வணக்கம். ஒவ்வொரு மாசமும் கடைசி ஞாயிற்றுக்கிழமை நம்ம பிரதமர் நரேந்திர மோடி மக்களோடு பேசுகிறாரு, மனதின் குரல் அப்படிங்கிற பெயரில். இடையில இந்த மூன்று மாதங்கள் நான்கு மாதங்கள் நாடாளுமன்ற தேர்தல் வந்ததுனால அது நின்று போயிருந்தது. மூன்றாவது முறை பிரதமராக பதவியேற்றதற்கு பிறகு ஜூன் முப்பதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மீண்டும் மனதின் குரல் நிகழ்ச்சியை அவர் நடத்தியிருக்கிறாரு. அப்போது அவர் பேசும்போது அறுபத்தைந்து கோடி மக்கள், இந்திய மக்கள் அரசமைப்பு சட்டத்தின் மீது நம்பிக்கை வைத்து வாக்களித்திருக்கிறார்கள், அவர்களுக்கு நன்றி. அரசமைப்பு சட்டம்தான் உயர்ந்தது என்பதை அவர்கள் மெய்ப்பித்திருக்கிறார்கள். அரசமைப்பு சட்டத்தின் மீது நம்பிக்கையை வைத்திருக்கிறார்கள், அது வரவேற்கத்தக்கது அப்படிங்கிற மாதிரி ஃபுல்லாக பேசியிருக்கிறாரு. ஒன்று. ரெண்டாவது, சமஸ்கிருதத்தை நீங்கள் ஆதரிக்க வேண்டும், சமஸ்கிருதத்தை நீங்கள் உங்கள் வாழ்க்கையோடு பிணைத்து கொள்ள வேண்டும், இது ரொம்ப அவசியம் அப்படிங்கிற ஒரு கருத்தையும் அவர் முன் வச்சு பேசியிருக்கிறாரு. இது எல்லாமே அவருடைய மனதின் குரல். மனதின் குரல் என்பதற்கு பொதுவாக நம்ம எப்படி புரிந்து கொள்ள வேண்டியது இருக்கு? ஒருவருடைய விருப்பங்களை, ஒருவருடைய ஆசைகளை வெளிப்படுத்துகின்ற விதமாக மனதின் குரல் இருக்கு. நார்மலாக மனதின் குரல், மன மனம் அப்படிங்கிறது மிக பரந்து விரிந்தது அப்படின்னு சொல்லுவோம். அதனால் வெறும் ஆசை ஆசைகளோடும் விருப்பங்களோடும் அது நின்று போகிறதா அப்படிங்கிற கேள்வியும் வருது. ஆனால் எனக்கு அந்த மாதிரி மனதின் குரல்ங்கிற பெயரில் இது போன்ற நிகழ்வுகளை பார்க்கும்போது எனக்கு மூன்று முடிச்சுன்னு பழைய திரைப்படம் நினைவுக்கு வந்தது. அதில் ரஜினிகாந்தினுடைய கேரக்டர் செய்யக்கூடிய தவறுகளை சுட்டி காட்டும் விதமாக இன்னொரு உருவம் வரும். மனசாட்சி அப்படிங்கிற பெயரில் மனசாட்சியின் உருவமாக நட்ராஜ் நடிச்சிருப்பார். அந்த அந்த உருவம் வந்து ரஜினிகாந்த் செய்யக்கூடிய ஒவ்வொரு தவறையும் சுட்டி காட்டும். அப்படி இருக்க வேண்டிய நீ இப்படி செய்யலாமா அப்படின்னு சொல்லும். அவர் செய்யக்கூடிய அல்லது திட்டமிடக்கூடிய ஒவ்வொரு குற்றச் செயலுக்கும் முன்னாடியே வந்து இது சரிதானா, யோசிச்சு பார்த்தியா அப்படின்னு எல்லாம் கேட்கும். ஆக மனதின் குரலுக்கும் மனசாட்சியின் குரலுக்கும் இடையில என்ன வேறுபாடு அப்படிங்கிற சிந்தனை வந்து உடனடியாக வருது. மனதின் குரல் பொதுவாக விருப்பங்களோ விருப்பங்களாகவும் ஆசைகளாகவும் அல்லது உணர்வுகளாகவும் கேள்விப்பட்ட அல்லது நிகழ்வுகளை சார்ந்ததாகவும் நாம் எதையெல்லாம் பார்த்து பிரமிக்கிறோமோ பெருமைப்படுறோமோ அதெல்லாம் கூட பிரதமர் நரேந்திர மோடியினுடைய மனதின் குரலில் பெரும்பாலும் இடம்பெற்று வந்திருக்குது. ஆனால் மனசாட்சியின் குரல் அப்படிங்கிறது இதிலிருந்து முற்றிலும் வேறுபட்டதாக இருக்குது. அது பெரும்பாலும் தார்மீக நெறிகளை அடிப்படையாக கொண்டு உரசி பார்க்குது. அறம் என்பதை வைத்து நம்மோடு கேள்விகளை எழுப்புது. ஆக உயர்ந்த விழுமியங்களை சார்ந்து மனசாட்சியின் குரல் இருப்பதாகவும், தனி மனிதர்களுடைய அல்லது அமைப்புகளுடைய விருப்பங்கள் சார்ந்து மனதின் குரல் இருக்கிறதாகவும் ஒரு உணர்வு வருது.
அப்படி சாதாரணமாக அந்த மாதிரி விஷயங்களை கடந்து போயிட முடியுமா? இரண்டுக்கும் இடையில இருக்கக்கூடிய இடைவெளியை நாம் எப்படி இட்டு நிரப்புவது அப்படிங்கிற கேள்விகள் எல்லாம் வரும். இடைவெளிகள் இருக்கா அப்படிங்கிற கேள்வியிலேருந்தே அதை தொடங்கலாம். ஆனால் என்ன நடக்குது, மனசாட்சியின் குரல் அப்படிங்கிறது வந்து நம்மை பார்த்து நம்ம செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலையும் ரொம்ப ரொம்ப நுட்பமாக கேள்வி கேட்குது. எடுத்துக்காட்டாக பார்க்கணும்னா, நம்ம வேகமாக கூட்டத்துக்குள்ளே போகிறோம், ஒருவரை இடித்து தள்ளி பின்னால் தள்ளிட்டு நாம் முன்னேறி போகணும் அப்படிங்கிற மாதிரி நம்ம செயல்பட்டோம்னா அது சரியா அப்படின்னு கொஞ்சம் தூரம் போய் நம்மை ஆற்றுப்படுத்தின உடனே நம்ம மனசு கேட்க தொடங்குது. அவர் மேலே இடித்து, அவரை முழங்கையால் இடித்து, அவரை பின்னால் தள்ளி அவருக்கு வலியை உண்டாக்கி நாம் முன்னேறி செல்வது சரியா அப்படிங்கிற கேள்வியை அது நமக்கு உடனடியாக உருவாக்குது, நம்ம மனசுக்குள்ளே உருவாக்குது. அது அந்த மாதிரி கேட்கக்கூடிய ஒருவர் ஏதாவது சொன்னார்னா, நீங்கள் சொல்கிறது முழு உண்மையா அல்லது பாதி உண்மையா அப்படிங்கிற கேள்வியை அது முன்வைக்குது. சட்டப்படி நீங்கள் செய்கிறது எல்லாம் தப்பு இல்லாமல் இருக்கலாம், ஆனால் நீங்கள் செய்கிறது சரியா அப்படின்னு கேட்குது. இப்படியே நீங்கள் வந்து செய்யக்கூடிய செயல்களுக்கு நீங்கள் பொறுப்பேற்காமல் யார் மீதோ தொடர்ந்து பழி போட்டு கொண்டே இருக்கிறீர்களே, இது சரியா அப்படின்னு கேட்குது. இப்படி ஒவ்வொன்றாக பல கேள்விகளை அது முன்வைக்குது. இது எல்லாமே சக மனிதர்கள் மீது இருக்கக்கூடிய அக்கறை காரணமாகவும், அவர்களை சமமாக நடத்த வேண்டும் என்ற விருப்பம் காரணமாகவும், என்ற விழுமியம் காரணமாகவும், சமத்துவம் என்ற விழுமியம் சார்ந்தும் பல கேள்விகளை நமக்குள்ள வைக்குது. நம்மளுடைய சுயநலமோ அல்லது குடும்ப நலனோ அல்லது அமைப்பு நலனோ ஊர் நலனோ நாட்டு நலனோ எந்த நலன்களாக இருந்தாலும் அது உலக விழுமியங்களோடு இயைந்து போகாம தனிப்பட்ட ஆதாயங்களுக்காக இருக்கிறதாக ஒன்று இருந்தால் மனசாட்சியின் குரல் மட்டும் கண்டிப்பாக கேள்விகளை எழுப்புது. இந்த மனசாட்சியின் குரலுக்கும் மனசின் குரலுக்கும் இடையில வேறுபாடு இருந்தால் நாம் என்ன செய்வது, எதற்கு முக்கியத்துவம் கொடுப்பது அப்படிங்கிற கேள்வியும் இயல்பாக வருது. அப்போ அது வரும்போது அறிவியல் அறிஞர் ஐன்ஸ்டீன், ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் சொல்றாரு, ரொம்ப முக்கியமானது ஒரு கருத்தாக அவர் சொல்றாரு, அரசாங்கமே கேட்டுக்கொண்டாலும் அரசாங்கமே கேட்டுக்கொண்டாலும் மனசாட்சியை எதிர்த்து எந்த ஒரு வேலையையும் ஒருபோதும் செய்யாதே அப்படின்னு சொல்றாரு. அவருடைய நாட்டில் அது இயல்பாக இருந்திருக்கலாம். அவர் அரசாங்கம் கேட்டுக்கொண்டாலும் செய்யாமல் இருந்தால் அவர் மீது ராஜ துரோக குற்றச்சாட்டுகளை யாரும் முன்வைக்காமல் இருப்பாங்களா இருக்கலாம். ஆனால் நாம அவர் சொல்கிற மாதிரி செயல்பட முடியுமா அப்படிங்கிறது ஒரு கேள்வியாக நமக்குள்ள வருது. இருந்தாலும் கூடிய வரைக்கும் மனசாட்சிக்கு, நம்ம மனசாட்சி எழுப்புகின்ற குரல்களுக்கு நாம் செவிசாய்க்கிறது அவசியம் அப்படிங்கிற ஒரு உணர்வு வருது. நீங்கள் அறுபத்தைந்து கோடி மக்கள் வாக்களிக்கிறார்கள், அவர்களுக்கு நன்றி அப்படின்னு பிரதமர் சொல்றாரு. இது அவருடைய மனதின் குரல் அப்படின்றது நிகழ்ச்சிக்குள்ள வருது, அது மனதின் குரல். ஆனா அந்த அறுபத்தைந்து கோடி மக்கள் வாக்களிச்சு வந்த ரிசல்ட் இருக்குல்ல, அது பாஜகவுக்கு பெரும்பான்மை கொடுக்கவில்லை அப்படிங்கிறது மனசாட்சியினுடைய குரலாக இருக்கு. சமஸ்கிருதத்தை வளர்க்க வேண்டும் அப்படின்னு சொல்றது அவருடைய மனதின் குரல். ஆனா எட்டாவது அட்டவணையில் இருக்கக்கூடிய அனைத்து மொழிகளுக்கும் சமத்துவமாக ஆட்சி மொழியாக அலுவல் மொழியாக கொண்டு வர வேண்டும் அப்படின்னு ஒரு கருத்தை முன்வைக்கிறது மனசாட்சியின் குரலாக இருக்கு. இப்படி ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம சொல்லிட்டு போகலாம். நம்ம அட்டகத்தியில அந்த குடைகளை தயாரிக்கிறதும், ஆந்திரால அரக்கு காப்பியும் முக்கியமான விஷயங்களாக மனதின் குரல் சொல்லுது. ஒவ்வொரு இடத்துக்கும் வெவ்வேறு விதமாக சிறப்பான இயல்புகள் இருக்கும். ஒரே நாடாக இருந்தாலும் எல்லாம் ஒரே மாதிரியான நகரங்கள் இல்லை, ஒரே மாதிரியான மாநிலங்கள் இல்லை. பல்வேறு பண்பாடுகளை, பல்வேறு கலாச்சாரங்களை, பல்வேறு மொழிகளை பேசக்கூடிய பல இன மக்கள் சேர்ந்து இருக்கக்கூடியது தான் இந்த ஒரே நாடு. இதுல வேற்றுமையில் ஒற்றுமை என்பது தான் உயர்த்தி பிடிக்கின்ற விழுமியம்னு மனசாட்சியின் குரல் சொல்லுது. இந்த மனசாட்சியின் குரல்களை முற்றிலுமாக ஒதுக்கி வச்சுட்டு மனதின் குரலாக விருப்பங்களையும் அரசியல் திட்டங்களையும் மட்டுமே முன்வைத்து பேசிக்கொண்டிருக்கிறது அப்படிங்கிறது பொதுவாக சரியான திசைக்கு நம்மை இட்டு செல்லாது. அதனால நாம் கூடிய வரைக்கும் மனதின் குரலுக்கும் மனசாட்சியின் குரலுக்கும் இடையில வேறுபாடு இல்லாத ஒரு வாழ்க்கையை நோக்கி நகர்றதுக்கு முயற்சி செய்கிறது தான் சரியாக இருக்கும். அது மிக உயர்ந்த நிலை தான். இரண்டுக்கும் வேறுபாடு இல்லாமல் இருக்கிறது அப்படிங்கிறது ஒரு உயர்ந்த நிலை தான். சாதாரணமாக அரசியல் திட்டங்களோடு செயல்பட்டு கொண்டிருப்பவர்களுக்கு அது சாத்தியமானு தெரியல. ஆனால் சமூக அளவில் ஒவ்வொரு மனிதரும் அதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளலாம். அப்படி ஒரு நிலையை நாம் எய்துவோமானால் அது மிக உயர்ந்த நிலை தான். அதை எட்டும் வரைக்கும் நம்ம அந்த திசையில பயணிக்கலாம் அப்படிங்கிற உணர்வு தான் மேலோங்கி வருது. சமஸ்கிருதத்துக்கு ஆதரவு கொடுங்கன்னு கேட்கக்கூடிய பிரதமரால நீட் தொடர்பாக எழுந்திருக்கக்கூடிய சர்ச்சைகள் பற்றி பேச வேண்டும் என்று அவருக்கு தோன்றவே இல்லை. நீட் வந்து ஒரு வசதி நிறைந்தவர்களுக்காக, நகர்ப்புறத்தில் இருக்கக்கூடியவர்களுக்காக, அனைத்து வாய்ப்புகளையும் பயன்படுத்தக்கூடியவர்களுக்காக உருவாக்கப்பட்டிருக்கின்ற ஒரு அமைப்பு அப்படிங்கிறத எதிர்கட்சிகளும் சாதாரண மக்களும் கல்வியாளர்களும் எவ்வளவு தூரம் வலியுறுத்தி சொன்னாலும் அதை மறுபரிசீலனைக்கு கூட எடுக்க மாட்டோம் அப்படிங்கிற ஒரு பிடிவாதத்தோடு இருக்கின்ற அரசு. அதனால பிரதமர் தன்னுடைய மனதின் குரலாக நீட் தொடர்பான பிரச்சனைகளை பேச மறந்து போயிட்டாரா, மறுத்து இருக்கிறாரா அப்படிங்கிறதும் ஒரு கேள்வி. ஆனா மனசாட்சியின் குரல் வந்து அதை அப்படி அனுமதிக்காது. அது நிச்சயமாக நீட் தொடர்பான கேள்விகளை எழுப்பும். ஒரு குறைந்தபட்ச தகுதி மதிப்பெண் என்று ஒன்றை வைத்துக்கொண்டு அதிலிருந்து வசதி படைத்தவர்களுக்கு மருத்துவ படிப்பு படிப்பதற்கான வாய்ப்புகளை அதிகரித்து கொடுக்கும் ஒரு ஏற்பாடாக நீட்டு மாறிப்போச்சு. அதுவும் கூட ஆயிரம் முறைகேடுகளோடு நடக்குது அப்படிங்கிற எல்லா பிரச்சனைகளும் மிகப்பெரிய அளவில் உருவெடுத்து நிற்குது. கண்டிப்பாக எல்லாருடைய மனசாட்சியும் நீட் தொடர்பாக மறுபார்வைக்கு அதை உள்ளாக்கி உரிய முடிவுகளை அரசு எடுக்க கேள்விகளை கேட்கும் நிலைக்கு மனசாட்சியின் குரல்கள் ஓங்கி ஒலிக்கும் அப்படிங்கிற நிலையைத்தான் இன்றைய இந்திய சூழல்ல நம்ம பார்க்க முடியுது. ரொம்ப நன்றி. இன்னொரு நிகழ்வில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.